அனைவருக்கும் வணக்கம். நான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணில் வாழும் ஜீவானந்தம் சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கருத்து பரிமாறுவதற்காக நான் இந்த ஒலியை பதிவு செய்கின்றேன். ரொம்பவும் வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். நேற்று ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு நண்பர் என்னை கால் பண்ணியிருந்தார். நான் அவருடைய பெயரை சொல்ல விரும்பலை. ஏன்னா பெயரை சொன்னால் அது பலருக்கும் வேதனையாக இருக்கும். ஆனால் நல்ல முயற்சி பண்ணுறாரு. அவர் தெரிவித்த கருத்து என்னிடம், சார், நம்முடைய சகோதரர் முன்னாள் படை வீரர் காலம் சென்று விட்டார், மாரடைப்பு என்ற ஒரு காரணத்தால் அவர் காலம் சென்று விட்டார். டிஎஸ்பி அக்கௌண்டை நாம் அதில் இருக்கக்கூடிய பிரதிபலனை அனுபவிக்க வேண்டும், அதற்கு என்ன வழி என்று கேட்டார். நான் உடனடியாக அவரிடம் எடுத்துச் சொன்ன சில வழிமுறைகளை அவர் பின்பற்றினார். மறுபடி இன்று, அதாவது 7 ஜூலை 2025 மீண்டும் ஒரு முறை கால் பண்ணினார். அவர் அந்த குறிப்பிட்ட பேங்கிற்கு சென்றிருக்கிறார். அங்கே சென்று என்னை தொடர்பு கொண்டார். முடிந்தவரை அவர் அந்த பேங்க்ல வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அவங்க ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, இல்லை இது வந்துட்டு கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் ஃபோன் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு, நீங்கள் பேசுங்களா சார் அப்படின்னு அந்த மேனேஜர்கிட்ட கொடுத்தாங்க. அங்கே ஒரு லேடி மேடம் பேசினாங்க. மேடம்கிட்ட நான் எடுத்து சொன்னேன். எடுத்து சொன்னதுக்கப்புறம் அவங்க, சார் நான் என்னுடைய ரிஜியோனல் ஆஃபீஸில் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நான் சொன்னது, மேடம் இங்கே வாங்க, நீங்கள் அவங்க அப்ளிகேஷனை வாங்கி நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அது ரெஜெக்ட் ஆனால் பரவாயில்ல, ரெஜெக்ட் தான் பண்ண போகுது, நம்ம ஃபார்வேர்டு பண்ணுறதுல ஒன்றும் குறைவு கிடையாது. இது வந்து விபத்தில் தான், மாரடைப்பு ஒரு விபத்து அப்படிதான் எங்களுக்கு தெரிய வருது. நான் பல நண்பர்களுக்கு, பல குடும்பங்களுக்கு இது போல் நான் ஏற்பாடு பண்ணி கிளைம் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஆனால் முதல் முறையாக மாரடைப்பு என்ற விஷயத்தை இப்போ நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து இதை ஃபார்வேர்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்தம்மா சொன்னாங்க, சார் நான் அதை ரிஜியனல் ஆஃபீஸில் கேட்காம செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல மேடம், நீங்கள் கேட்டுக்கிடுங்க, but the bank is not having rights to reject the application. You have to forward first. You have the responsible, you must forward first. Whatever decision, it may be sanctioning or it may be rejecting, Authority is only the insurance company. Otherwise the bank is not having rights to any of the decision on this case அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அவங்க வந்துட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. அதன் பிறகு நான் அந்த நண்பர்கிட்ட சொன்னேன், சார் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, பரவாயில்ல, நீங்கள் 90 நாள் நமக்கு டைம் இருக்குது, இறந்த நாள்லேருந்து 90 நாளைக்குள்ளே நாம் அப்ளிகேஷனை இன் பண்ணணும். நீங்கள் ஃபார்ம் நான் அனுப்பி வைக்கிறேன், அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு கவுண்டர் சைன் மட்டும் வாங்குங்க. வாங்கிட்டு பேங்க் உங்கள் கையிலிருந்து பெற தவறினால் நேரடியாக இன்சூரன்ஸ் கம்பெனி ஓரியண்டல் இன்சூரன்ஸ்க்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு நம்ம பார்த்துக்கலாம் சார், இதில் என்ன காசாக நமக்கு செலவாக போகுது, ஒரு ரிஜிஸ்டர்ட் லெட்டர் தானே நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதற்கு பிறகு அந்த காலம் சென்று நம்முடைய நண்பர் சகோதரனுடைய குழந்தை அங்கே இருந்திருக்கும் போல, அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், நம்ம அப்போ ஆறுதல் சொன்னேன். எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அந்த பாப்பாட்ட நான் கேட்கும்போது, அம்மா அந்த அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு அப்பா பேரில் அம்மா பேரில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டப்போ அந்த பாப்பா சொன்ன வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அது ஜாயிண்ட் அக்கௌண்டா இல்லை, பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு வழிமுறைகள் இருக்கு. வழிமுறைகள்னா சட்டத்து மூலமா நம்ம போராட வேண்டிய சூழ்நிலைமையை இழுத்து கொண்டு வாரீங்களே இந்த படை வீரர்கள். பல தடவை பல தளங்கள்ல எத்தனையோ தளங்கள்ல நம்ம வாட்ஸ்அப்ல மெம்பரா இருந்தாலும் அத்தனையிலையும் யாராவது ஒரு சிலர் அறிவுரை சொல்லத்தான் செய்யறாங்க. எப்பா இந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு தயவு செய்து மனைவி பேர்ல ஜாயிண்ட் அக்கௌண்டா மாத்துங்க பென்ஷனை, நம்ம கண்களுக்கு பிறகு அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, நான் மட்டும் இல்லை. ஆனா என்னமோ இந்த இராணுவ வீரர்களுக்கு மட்டும் செவிடங்க காதுல ஊதுன சங்கு மாதிரி தெரியுது. உங்களுக்கு யாராவது ஒரு ஆள் அறிவுரை சொன்னா இவன் என்ன அறிவுரை சொல்றது, நமக்கு நம்ம தான் எல்லாம் தெரிஞ்சவர்களாச்சே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நினைக்கிறதுல தப்பு இல்லை. நீங்க நினைங்க, எல்லாருமே நம்ம என்ன எல்லாருமே ஜீவானந்த மாதிரி முட்டாளா இருக்க முடியாது, எல்லாரும் புத்திசாலிகள் தான். ஆனாலும் கூட நம்ம சொல்றோம், ஒரு சில கருத்துக்களை சொல்றோம், ஒரு சில அறிவுரைகள் சொல்றோம். இந்த மாதிரி நேரத்துல நமக்கு இப்படி ஒரு செய்தி கிடைக்குது. அதாவது அந்த டிஎஸ்பி அக்கௌண்ட் தன்னுடைய மனைவி பேர்ல ஜாயிண்ட் அக்கௌண்டா பண்ணாமலே அந்த ஒரு முன்னாள் படை வீரர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எதுக்கு கோபம் வருது? ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் வருஷ கணக்குல நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அவரும் இதைத்தானே நினைச்சிருப்பாரு, நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறது, எனக்கு தெரியாத விஷயமா உனக்கு தெரிஞ்சிட போகுது. கடைசியில பார்த்தா ஆள் இறந்தே போனாரு, ஜாயிண்ட் அக்கௌண்டா இல்லை. இன்னும் நம்ம என்ன செய்யறது சொல்லுங்க? இதை வந்து இன்னும் நம்ம வாரிசு சர்டிபிகேட் எடுத்து, அதன் பிறகு இவர் இந்த அக்கௌண்ட்டை டீல் பண்ண பென்ஷன்தாரர் இவர் தான், இது இவருடைய மனைவி தான் அப்படின்னு பென்ஷனுக்கே நம்ம போராட வேண்டிய சூழ்நிலைமையில உருவாகுது அந்த இடத்துல. தயவு செய்து நண்பர்களே, யாராவது ஒரு ஆள் படிக்காத மனிதர்கள் கூட உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்கிடுங்க. நல்லதா கெட்டதான்னு நீங்க முதல்ல எடுத்துக்கிட்டு, அறிவுரை நல்லதா தான் சொல்லுவாங்க, கெட்டதா இருந்தா விட்டுலாம் தானே, அதுல யாருக்கு நஷ்டம்? இப்போ ஒரு குடும்பத்துக்கு நம்ம ஒரு 50 லட்சம் போன இந்த ஜனவரியில இருந்து அந்த டிஎஸ்பி அக்கௌண்ட் வந்துட்டு 30 லட்சத்துல இருந்து 50 லட்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அந்த குடும்பத்துக்கு கிடைச்ச நமக்கு என்ன தர போறாங்க? அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி தானே, அவங்க அந்த குடும்பம் வாழ்ந்துரும் இல்லையா? தயவு செய்து இன்னமும் இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல யாரையுமே வைக்காதீங்க. நீங்களா உங்களுடைய அக்கௌண்ட்ஸை தயவு செய்து அதை pension account must and should, it should be jointed account first. Otherwise நம்முடைய கண்களுக்கு பிறகு அந்த குடும்பம் நிறைய கஷ்டப்படும். வக்கீல்களுக்கு கொடுக்க முடியாது காசு. இன்சூரன்ஸை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பெருந்தொகையை நீங்க வக்கீலுக்கு கொடுக்க வேண்டியது வரும். அதுக்காக நீங்க போயிட்டு ராணுவத்துல சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. தயவு செய்து நம்ம ஜனங்கள் திருந்துங்க ஐயா. இதை விட சொல்றதுக்கு எனக்கு வேற வார்த்தை இல்லை. ஏதாவது தவறான வார்த்தை இருந்தா என்னை நீங்க கூப்பிடலாம், பர்சனலா கூப்பிட்டு பேசுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஜீவா சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து தங்களுடைய பென்ஷன் அக்கௌண்ட்டை ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த வீடியோவை கொஞ்சம் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதிக அளவு ஷேர் பண்ணுறதுனால எங்கேயோ தெரியாமல் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும் இல்லையா? நன்றி, வணக்கம்.